வணக்கம் நண்பர்களே. நான் வந்து இப்போ நவி மும்பையில் இருக்க என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அவங்க வீடு வந்து 25 வருஷம் பழக்கம் எனக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு. அவங்க வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக வச்சுருப்பாங்க நண்பர்களே. இந்த வீடியோ அவங்களோட பர்மிஷனோடு தான் எடுக்கிறேன். நீங்களே பாருங்கள், ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க வீடை. அவங்களுக்கு வந்து செடிகள்னால் அவ்வளோ உயிர். அதனால அவங்க வந்து எல்லா பால்கனிலையும் அழகாக செடிகள் நட்டு அதில் வந்து சூப்பராக பராமரிச்சுட்டு வராங்க அந்த செடிகளை. நீங்களே பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் வந்தால் அந்த செடிகளை தான் நான் எப்பவும் பார்ப்பேன். அதில் உட்காந்து அழகாக ஒரு கிளாஸ் காஃபி குடித்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவங்க வீடும் அவ்வளோ அழகாக இருக்கும். மழையினால் வீட்டுக்குள்ளே துணியை போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக க்ளீனாக ஒரு தூசி கூட இல்லாமல் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அப்படி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இது ஒரு பெட்ரூமு, அது பால்கனிலேயும் செடி வச்சுருக்காங்க. இதுதான் அவங்களோட கிச்சனு. கிச்சனும் ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. நீங்களே பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட கிச்சனு. ஆனால் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் என்னோடய ஃப்ரெண்டு. அப்புறம் இவங்க வீடு தான் இது. இவங்களோட பர்மிஷனோடு தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு போடுறேன். அங்கேயும் பாருங்கள், அதுக்குள்ளேயும் நிறைய செடிகள் வச்சுருக்காங்க அவங்க வீட்டுக்குள்ளே. இந்த அவங்க வீட்டை வந்து பராமரிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த செடிகள் கூட ஒரு செடி கூட வாடாமல் பார்த்துப்பாங்க. அது அவ்வளோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. ஓகே.